scad கல்வி நிறுவனங்களின் ஆண்டு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் உள்ள scad கல்வி நிறுவனங்களின் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் scad polytechnic கல்லூரி, scad தொழிற்பயிற்சி நிறுவனம், ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், scad கல்வியியல் கல்லூரி, scad சிறப்பு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் scad நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு, திருமதி அமளி கிளிட்டஸ் பாபு ஆகியோர் தலைமை வகித்தார்கள். கல்வியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் பியூலா அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கல்லூரி வளர்ச்சி கவுன்சில் பொறுப்பு டீனும் கல்வி நிலைய துறை தலைவருமான டாக்டர் வில்லியன் தர்மராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சுத்தமல்லி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் பெருமாள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இவ்விழாவில் கல்வி நிறுவனங்களில் இந்த ஆண்டிற்கான சிறந்த மாணவர்கள் விருது, நூறு சதவீத வருகை புரிந்த மாணவர்களுக்கு மற்றும் தேர்வுகளில் முதலிடம் பிடித்த மாணவர்கள், விளையாட்டில் இந்த கல்வியாண்டில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவில் scad சமூக சேவை குறித்து குறும்படம் வெளியிடப்பட்டது. மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்றது. scad நிர்வாக இயக்குனர் திரு அருண்பாபு, தாளாளர் திருமதி பிரியதர்ஷினி அருண்பாபு சாதனை படைத்தவர்களை வாழ்த்தினார்கள். விழாவில் scad குழுமங்களின் அட்மிஷன் இயக்குனர் டாக்டர் ஜான் கென்னடி, வளாக பொது மேலாளர் திரு தம்பிதுரை, பாலிடெக்னிக் முதல்வர் திரு மணிமாறன், தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் திரு காசி விஸ்வநாதன், நிர்வாக அலுவலர் திரு சித்திரை சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி நிறைவாக ஆசிரியர் பயிற்சி நிறுவன முதல்வர் திரு நாகராஜன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் scad கல்வி நிறுவனங்கள் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
இம்ப்ரூவைஸ் பண்ற மாதிரி ஒரு புது ஸ்டெப் ரெடி பண்ணி நான் அப்படியே ஸ்டெச்சஸ் பண்ணுறேன்.